METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு விஜய் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள்? ஜெர்க்கான செங்கோட்டையன் கொடுத்த ரியாக்ஷன். ஈரோடு பவளத்தான்பாளையத்தில் செய்தியாளர்களுக்கு செங்கோட்டையன் பேட்டியளித்தார். அப்போது தவெக கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டனர். இதற்கு பதிலளித்த செங்கோட்டையன், கூட்டத்தை பற்றி சொல்லக்கூடாது, வம்புல மாற்றீங்க என்றார். பின்னர் சுதாரித்துக் கொண்டு 10,000 தொண்டர்கள், 25,000 பொதுமக்கள் வருவார்கள் என அனுமதி கேட்டு இருக்கிறோம் என்றார். தவெக தலைவர் விஜய் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு தனது மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை ஒத்திவைத்தார். காஞ்சிபுரத்தில் உள்ளரங்கு கூட்டத்தை மட்டும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்திய விஜய் புதுவையில் முதல் முறையாக கடந்த வாரம் பிரச்சாரம் செய்தார். சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் விஜய் மீண்டும் முழுவீச்சில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளார். சேலத்தில் இருந்து விஜய் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்ட நிலையில் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதையடுத்து ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான 31 ஏக்கர் நிலத்தில் பிரச்சாரம் செய்ய அனுமதி கேட்கப்பட்டது. தவெகவில் செங்கோட்டையன் இணைந்த நிலையில் கொங்கு மண்டலத்தில் நடைபெறும் முதல் மக்கள் சந்திப்பு கூட்டம் என்பதால் இந்த கூட்டம் தவெகவினர் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெக பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்கப்பட்ட நிலையில் ஈரோடு காவல் கண்காணிப்பாளர் நேற்று அனுமதி அளித்தார். தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய வைப்பு தொகையாக 50,000 ரூபாய் மற்றும் பிரச்சாரம் செய்ய அனுமதி கட்டணமாக 50,000 ரூபாய் செலுத்த அறநிலையத்துறை கோரியிருந்தது. இந்த தொகையை செலுத்தியதை அடுத்து போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். விஜய் பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டதால் தவெகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். இதற்கிடையே நேற்று ஈரோடு பவளத்தான் பாளையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செங்கோட்டையனிடம் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்று செய்தியாளர்கள் கேட்டனர். இதற்கு பதிலளித்த செங்கோட்டையன், கூட்டத்தை பற்றி சொல்லக்கூடாது, வம்புல மாற்றீங்க என்றார். பின்னர் சுதாரித்துக் கொண்டு 10,000 தொண்டர்கள், 25,000 பொதுமக்கள் வருவார்கள் என அனுமதி கேட்டு இருக்கிறோம் என்றார். தொடர்ந்து பேசிய செங்கோட்டையன், பொதுக்கூட்ட மைதானத்தில் ஆம்புலன்ஸ், சிசிடிவி கேமரா, குடிநீர், டாய்லெட் உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. விஜய் வருவதற்காக பேரிகேடுகள் அமைத்து தனி வழி ஏற்படுத்தப்படும். பொதுமக்கள் எளிதாக வந்து செல்ல வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கொடுக்கப்பட்டு இருக்கும் நிபந்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். விஜய் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு காவல்துறை சார்பில் 2 மணி நேரம் அல்லது அன்று பகல் 11 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. கரூர் சாலை புதுச்சேரி மக்கள் சந்திப்புக்கு பிறகு ஈரோட்டில் விஜய் கால் வைக்கிறார். தவெகவுக்கு போட்டி என தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்ல முடியாது. தவெகவுக்கு மக்கள் சக்தி இருக்கிறது. மக்கள் சக்தியால் விஜய் முதல்வர் ஆவார் என்றார். விஜய் பிரச்சாரத்திற்கு இன்னும் 3 நாட்களே இருப்பதால் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முழு வீச்சில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தொண்டர்களுக்காக கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யும் பணியில் தவெக நிர்வாகிகள் முழு வீச்சில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.